வணக்கம் மாணவர்களே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து Radioactivity அப்படிங்கிற ஹெட்டிங் பார்க்குறோம். கதிரியக்கம். அதாவது கதிரியக்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நேச்சுரல் ப்ராப்பர்ட்டி. அதாவது கெமிஸ்ட்ரியில் நம்ம நிறைய எலிமெண்ட்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம். அந்த எலிமெண்ட்டில் வந்து அணியன் எண்பத்தி ரெண்டை விட அதிகமான அணியன் கொண்ட சில தனிமங்கள், அதாவது இசட் வந்து கிரேட்டர் தேன் எயிட்டி டூ இருக்கக்கூடிய சில தனிமங்களுக்கு இந்த பண்பு இருக்குது அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இந்த பண்பு என்ன அப்படின்னு பார்க்குறப்ப ஹிஸ்டாரிக்கலாக இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹென்ரி பெக்கோரெல் அப்படின்னு ஒரு சயின்டிஸ்ட். இவர் வந்து பார்த்தீங்கன்னா யுரேனியம் அப்படிங்கிற ஒரு தனிமம், யுரேனியம் அப்படிங்கிற ஒரு தனிமத்தினுடைய உப்பு. இந்த தனிமம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுத்து ஒரு இடத்துல வச்சிருக்காரு. அவரோட லேபில் டேபிளில் வந்து பிளாக் கலர் ரேப்பரில் வந்து அதை சுற்றி வச்சிருக்காரு. அப்போது அதுக்கு அருகில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்ஸ் பக்கத்துலேயே இந்த யுரேனியம் சால்ட் வந்து ரொம்ப நாளாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறமா அந்த ஃபோட்டோகிராஃபி பிளேட்டை வந்து அவங்க எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது ஃபோட்டோகிராஃபி பிளேட்டில் நிறைய ட்ரேசஸ் வந்து அவங்களுக்கு தெரியுது. நிறைய கோடு கோடாக நிறைய டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் அதில் போயிருக்கு. ஏதோ ஏதோ சில கதிர்கள் அதை ஊடுருவி அந்த பிளேட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணது வந்து அவரால் கண்டுபிடிக்க முடியுது. அப்போது இந்த அறைக்குள்ளே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கேரக்டர் அதை வந்து பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறாரு. யார் அதை பாதிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய இந்த யுரேனியம் உப்பின் மீது அவருக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அப்போ இந்த யுரேனியம் உப்பினுடைய தன்மையை ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறாங்க. அந்த யுரேனியம் உப்பிலிருந்து சில கதிரியக்கம் வெளிப்படுகிறது அப்படின்னு அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது கதிரியக்கம் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த ஒரு உப்பு தன்னிச்சையாகவே சில சில அதிகமான ஆற்றல் கொண்ட சில துகள்களை உமிழ்கிறது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாரு. இந்த யுரேனியம் அப்படிங்கிற உப்புக்கு அந்த தன்மை இருக்கு, தன்னிச்சையாக உமிழக்கூடிய spontaneous emission of some radiations property அதுகிட்ட இருக்கு அப்படின்னு அவர் ஐடென்டிஃபை பண்றாரு. ஸோ பிற்காலத்தில் வரும்போது யுரேனியம்க்கு மட்டும் இந்த பண்பு இல்லை, அணியன் எண்பத்தி ரெண்டை விட அதிகமான அணியன் கொண்ட தனிமங்கள் எல்லாமே இந்த வேலையை வந்து செய்யும் அப்படிங்கிறத பிற்காலத்தில் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அப்போது ரேடியோ ஆக்டிவ் Radioactivity அப்படின்னு நீங்கள் நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஹெட்டிங்கை நீங்கள் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னா, அணியன் எண்பத்தி ரெண்டை விட அதிகமான அணியன் கொண்டு இருக்கக்கூடிய கதிரிய சில தனிமங்களினுடைய உட்கருக்களில் சில வினை வந்து நடைபெறுகிறது. என்ன வினை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த அணுக்கரு துகள்கள் சிதைவடைந்து அவை சில கதிர்வீச்சுகளை உமிழ்கின்றன.
அதில் என்னென்னலாம் இருக்குன்னா மூணு விதமான கதிர்கள் வெளிப்படுது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா அப்படிங்கிற ஒரு கதிர், அடுத்தது பீட்டா அப்படிங்கிற கதிர், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காமா அப்படிங்கிற கதிர். மூன்று விதமான கதிர்கள் வெளிப்படுது. இதில் ஆல்ஃபாங்கிற கதிர் என்னன்னா, இப்போ நம்ம ஹீலியம் வந்து நமக்கு முதல்லயே தெரியும் இல்லையா, ஒரு கேஸ். இந்த ஹீலியமோட அணியன் வந்து இரண்டு, நிறைய நாலு இல்லையா, atomic number two, mass number four. Atomic number டூனா இப்போ இதில் எத்தனை புரோட்டான்ஸ் இருக்கும்? ரெண்டு புரோட்டான் இருக்குது. அதே போல் எலக்ட்ரான் எவ்வளோ இருக்கும்? ரெண்டு எலக்ட்ரான் இருக்குது. Mass number minus atomic number போட்டிங்கன்னா நியூட்ரான் எத்தனைன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஃபோர் மைனஸ் டூனா ரெண்டு நியூட்ரான் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த இந்த அணு எப்படி இருக்கும்? இதில் ரெண்டு புரோட்டானும் ரெண்டு நியூட்ரானும் அணுக்கருவுக்குள்ளே இருக்கும். வெளிவட்ட பாதையில் இரண்டு எலக்ட்ரான்கள் சுற்றி வந்துருக்கும். இதுதான் ஹீலியம் ஆட்டம், ஹீலியம் அணு. இப்போ இந்த ஹீலியம் அணுவில் இந்த எலக்ட்ரான்கள் இல்லைன்னு வச்சுக்கலாம். இந்த ஹீலியத்தினுடைய உட்கரு மட்டும் இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த ஹீலியத்தினுடைய உட்கருக்கு இன்னொரு பேர் தான் என்ன நம்ம சொல்கிறோம்? ஆல்ஃபா பார்ட்டிகிள் அப்படின்னு வந்து நம்ம இந்த இடத்துல சொல்கிறோம். சரி, அந்த குறியீடு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆல்ஃபா. இந்த குறியோட குறியீட்டோட பேர் ஆல்ஃபா. சரி, அப்போ alpha particle is not a particle, it is a combination of four particles. எதெல்லாம் இருக்குது? ரெண்டு புரோட்டானும் ரெண்டு நியூட்ரானும் சேர்ந்த நாலு பேர் இருக்கக்கூடிய ஒரு குரூப்புக்கு பேர் தான் நம்ம ஆல்ஃபா பார்ட்டிகிள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது ஒரு பேக், அந்த பேக்கில் நாலு பார்ட்டிகிள்ஸ் இருக்கும். இப்போ இந்த ஆல்ஃபா பார்ட்டிகிளோட சார்ஜ் என்ன, மின்னூட்டம் என்னன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன சொல்லலாம்? உள்ள வந்து ரெண்டு புரோட்டான், நியூட்ரான் பற்றி கவலை இல்லை, ஏன்னா நியூட்ரான்கிட்ட சார்ஜ் இல்லை, புரோட்டான் கிட்ட சார்ஜ் இருக்குது. அப்போ ஒரு புரோட்டான் கிட்ட ஒரு யூனிட் பாசிட்டிவ் சார்ஜ் இருக்குது இல்லையா, one point six into ten to the power of minus nineteen coulomb ஒரு புரோட்டான் கிட்ட இருக்குது. அப்போ ரெண்டு புரோட்டான் இருக்கிறனால இதோட சார்ஜ் வந்து டூ யூனிட் பாசிட்டிவ் சார்ஜ் அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லணும். ஓகே, அதே போல் பீட்டா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது நெகட்டிவ் சார்ஜ் எலக்ட்ரான்ஸோட குரூப் தான். அப்போ இது வந்து நெகட்டிவ் சார்ஜ் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸ். காமாங்கிறது வந்து வெறும் எனர்ஜி கேரியர் தான், அது வெறும் ரேடியேஷன் தான். சரியா? ஓகே, ஸோ அப்போ ஆல்ஃபா பார்ட்டிகிள் வந்து பாசிட்டிவ் சார்ஜ், பீட்டா வந்து negative charge and alpha particle வந்து நியூட்ரல் சார்ஜ். சரி, இப்போ இந்த மூணு பார மூணு டைப்ஸ் ஆஃப் பார்ட்டிகிள்ஸும் ஒரு ஒரு எலிமெண்ட்டோட நியூக்ளியஸ்குள்ளே இருந்து நியூக்ளிக்குள்ளே இருந்து இல்லையா, அணுக்கருவுக்குள்ளேருந்து வெளிப்பட்டுச்சுன்னா அந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் radioactivity. The spontaneous emission of highly radioactive radiations. இது alpha, beta, gamma are emitted from some new some elements, some nuclei of the some elements அப்படின்னு நம்ம சொல்கிறோம். So this process is called as radioactivity and the elements which emits these radiations are called as radioactive elements. தன்னிச்சையாக சில தனிமங்களின் உட்கருக்களிலிருந்து அணுக்கருக்களிலிருந்து சில கதிரியக்க கதிரியக்க ஆல்ஃபா, பீட்டா, காமா போன்ற கதிர்வீச்சுகள் வெளிப்படுகின்றன. இந்த பண்பு கதிரியக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவ்வாறு கதிரியக்கத்தை உமிழக்கூடிய தனிமங்களுக்கு கதிரியக்க தனிமங்கள் அப்படின்னு வந்து நம்ம அதுக்கு பேர் கொடுக்குறோம். சரி, இப்போ இந்த கதிரியக்கம் அப்படிங்கிற வினை நடைபெறும் போது ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் வெளிப்படும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படின்னு பாருங்க. இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு கதிரியக்க தனிமம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த தனிமத்துக்கு வந்து எக்ஸ் அப்படின்னு நம்ம பேர் வச்சிடலாம். இப்போ இந்த கதிரியக்க தனிமம் வந்து ஆல்ஃபா கதிரை உமிழுது, இல்லை பீட்டாவையோ இல்லை காமா கதிரையோ உமிழுது அப்படின்னா இதனோட அணியன் நிறையன்ல சில மாற்றங்கள் வரும். அணியன் வந்து இசட், நிறையன் வந்து ஏ. இப்போ இருக்கக்கூடிய இந்த முதல் தனிமத்தை வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய அணுக்கருவை பேரண்ட் நியூக்ளியஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். Parent nucleus. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதோட அணியன் நிறையன்லாம் சிதைவடைஞ்சு மாற்றம் அடையும். அது எந்த கதிரை எதை உமிழ்ந்தாலும் அப்போ அது வேற ஒரு விதமான அணியன் நிறையனுக்கு வந்துடும். அது ஒயின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டாட்டர் நியூக்ளியஸ் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இது பேரண்ட் நியூக்ளி, இது டாட்டர் நியூக்ளி. இதுக்கு வேற அணியன் இருக்கும், வேற நிறையன் இருக்கும். அது நம்ம கண்டிஷன்ஸ் இருக்குது, அது நம்ம பின்னாடி படிக்க போகிறோம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு துகள் வெளிப்படும், நம்ம ஆல்ஃபான்னு வச்சுக்கலாம். ஸோ அப்போ ஆல்ஃபா துகள் வெளிப்படுது. இப்போ இதில் நீங்கள் இதனுடைய நிறை என்னன்னு பார்க்குறீங்க. பேரண்ட் நியூக்ளி இதை ரெண்டையும் கொடுக்கறதுக்கு முன்னாடி அதுக்கிட்ட ஒரு நிறை இருக்கும் இல்லையா, அந்த நிறை என்னன்னு பார்க்குறீங்க. அது எம்எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இந்த டாட்டர் நியூக்ளியோட நிறை எவ்வளோன்னு பார்க்குறீங்க, அது எம்ஒய். ஆல்ஃபா துகளோட நிறை எவ்வளோன்னு பார்க்குறீங்க, அது எம் ஆல்ஃபா. இப்போ இந்த MY plus M ஆல்ஃபாவை கூட்டி மொத்த மதிப்பு என்னன்னு பார்க்குறீங்க, டோட்டல் வேல்யூ பார்க்குறீங்க. இந்த எம்எக்ஸோட அதை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா எம்எக்ஸ் தான் பெரிய மதிப்பாக இருக்கும். அப்போ டிஃப்ரென்ஸ் வரும் இல்லையா, இது ரெண்டு கடையில் டிஃப்ரென்ஸ் நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? எம்எக்ஸ் பெரிய நம்பராக இருக்குது, minus of M Y plus M alpha போடுவீங்க. இப்போ இந்த ரெண்டு கடையில் வரக்கூடிய டிஃப்ரென்ஸை டெல்டா எம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த டெல்டா எம்ங்கிறது வந்து நிறை. இந்த நிறை வந்து ஆற்றலாக வெளிப்படும். நிறையை எப்படி ஆற்றலாக மாற்றுறது? ஐன்ஸ்டீனோட சமன்பாடு நம்ம எடுத்துக்கலாம். எது? E equal to M into C square அப்படிங்கிற ஃபார்முலா. ஸோ அப்போ இ ஈக்குவல் டு எவ்வளவு நிறை வித்தியாசம் இருக்குது, அதாவது பேரண்ட்டுக்கும் டாட்டர் நியூக்ளி ப்ளஸ் எமிஷன் பார்ட்டிகிளுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த டிஃப்ரென்ஸ் எவ்வளோ நம்ம சொல்கிறோம், டெல்டா எம். அப்போ டெல்டா எம் இன்டூ சி ஸ்கொயர்னு போட்டிங்கன்னா எவ்வளோ எனர்ஜி வெளிப்படும்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அந்த எனர்ஜி என்னவா இருக்கும்னா kinetic energy of daughter நியூக்ளியாக இருக்கும். இந்த டாட்டர் நியூக்ளிக்கு ஒரு விதமான ஆற்றல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆற்றல் தான் இந்த இடத்துல வந்து நம்ம என்ன ஈன்னு போடுறோம். சிம்பிளாக நம்ம புக்கில் என்ன பண்ணுறாங்கன்னா கியூ அப்படின்னு வந்து இங்கே மார்க் பண்ணுறாங்க. நம்ம கியூனே கன்சிடர் பண்ணிக்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, ஸோ அப்போது இந்த பண்பு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு. இது வந்து எல்லா தனிமங்களுக்கும் கிடைக்கிறது இல்லை. அவங்க கண்டிஷனில் ரெண்டு த ரெண்டு விதமான எலிமெண்ட்ஸ்க்கு வந்து இது பாசிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து இங்கே நம்ம சொல்லிட்டோம், ஒரு ஹெவி எலிமெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக சொன்னால் ஹெவி எலிமெண்ட், கனமான தனிமங்கள், அதாவது அணியன் எண்பத்தி ரெண்டை விட அதிகமான அணியன் கொண்ட தனிமங்கள் எல்லாமே இந்த வினையில் பா பார்ட்டிசிபேட் பண்ணும். இதை தவிர சில தனிமங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான தனிமங்கள் கூட பார்ட்டிசிபேட் பண்ணுது. எதுனா ஐசோடோப்புகள் பண்ணலாம், லேசான லைட்டர் ஐசோடோப்ஸ் வந்து பண்ணும். இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் கார்பன் இருக்குன்னு எடுத்துக்கலாம். கார்பனுக்கு அணியன் ஆறு, நிறையன் பன்னெண்டுன்னு நம்ம சொல்கிறோம். இது சாதாரண ஒரு கார்பன், இது நிலைப்புத்தன்மை உடையது. இதனாலலாம் இந்த ஆல்ஃபா பீட்டா காமாலாம் எமிட் பண்ண முடியாது. சில சமயத்தில் இந்த கார்பனுடைய வடிவம் மாறுபட்டு எப்படி இருக்கலாம், சி சிக்ஸ் ஃபோர்டீனாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து கதிரியக்கத்தன்மை வாய்ந்த கார்பன். இப்போ கார்பன்லேயே அதனுடைய அணியனில் நிறையனில் ஏதோ ஒரு மாற்றங்களாக இருந்துச்சு அப்படின்னா அது ஐசோடோப்பாக மாறி இருக்கும்போது, பொதுவாக ஐசோடோப்னா நம்ம என்ன சொல்கிறோம், அணியன் வந்து ஒரே மாதிரியான அணியனையும் வேறுபட்ட நிறையெண்ணையும் கொண்ட ஒரே தனிமத்தினுடைய அணுக்களை தான் நம்ம இந்த இடத்துல ஐசோடோப்புங்கிறோம். ஸோ இது ரெண்டு ஐசோடோப் தான். அப்போ இதுக்கு வந்து என்ன பண்பு இருக்குது, கதிரியக்க பண்பு இருக்குது. ஆனால் இதுகிட்ட கதிரியக்க பண்பு இல்லை. அப்போ கனமான தனிமங்கள் அணியன் எண்பத்தி ரெண்டை விட அதிகமாக இருந்தாலும் அதுகிட்ட கதிரியக்க பண்பு இருக்கும், தன்னிச்சை உமிழ்வு பண்ண முடியும். அல்லது சில ஐசோடோப்புகள், லேசான ஐசோடோப்புகளுக்கும் இந்த கதிரியக்க பண்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு டூ மார்க்கில் வந்து கேட்குறாங்க எப்படின்னா டெஃபினிஷன் வந்து கேட்பாங்க, கதிரியக்க தனிமங்கள் வரையறு அல்லது கதிரியக்கம் வரையறுன்னு கேட்கலாம். Radioactivity, define radioactivity, define radioactive elements அப்படின்னு கேட்கலாம். அல்லது வந்து கண்டிஷன்ஸ் கேட்பாங்க. பொதுவாக இந்த கண்டிஷன் ரொம்ப முக்கியம், எந்த எலிமெண்ட்ஸ் எல்லாம் ரேடியோ ஆக்டிவ் ப்ராசஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற கண்டிஷன் வந்து உங்களுக்கு கேட்கலாம். டூ மார்க்கில் முக்கியமான கொஸ்டின். Thank you students.